மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் தாரை பலன். இன்று மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்கள் மட்டும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். இன்று முயற்சி பலித நாள். இன்று மைத்ர தாரை. இன்றைய பொது பலன்: மனக்களிப்பு, சங்கீத கோஷ்டி, புதிய முயற்சி, பிரயாணம், தனலாபம், கேளிக்கைகளில் ஈடுபடுதல், வேறு இடத்தில் வசித்தல், இனியது புசித்தல், ஸ்ரீ சுகம், மகான்களின் தரிசனம், பந்து மித்திர சேர்க்கை. இன்று மிருகசீரிடம் நட்சத்திரத்தை தவிர மற்ற நட்சத்திரக்காரர்களின் புது முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று செய்ய வேண்டியவை: வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபண சேர்க்கை மற்றும் பிரயாணம் மேற்கொள்ளுதல், சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்குதல், கல்வி கற்க, வித்தைகள் பயில, நிதி முதலீடுகள் மேற்கொள்ள சிறந்த நாள். அனைத்து வித சுபகாரிய முயற்சிகள் செய்ய, சுபகாரிய பேச்சுக்கள் தொடங்க, சுபகாரியங்களில் கலந்து கொள்ள சிறந்த நாள்.